இப்போ வந்து பேண்ட் மெசர்மெண்ட் எடுத்து நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேண்ட்டோட மெசர்மெண்ட் என்னங்கிறது நான் சொல்கிறேன். பேண்ட்டோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹிப்பில் இருந்து, அதாவது அவங்க பேண்ட் எங்கே கட்டுவாங்களோ அந்த இடத்துல இருந்து நம்ம கீழே தர வரைக்கும் வந்து அளவு எடுக்கணும். அது கூட நம்ம ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கிட்டால் தான் வந்து இந்த பேண்ட்டை வந்து நமக்கு வந்து உட்காந்து எந்திரிக்கும் போதெல்லாம் கரெக்டான ஒரு உங்களுக்கு லூஸ் கிடைக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு என்ன அளவு எடுத்தீங்களோ அதே அளவு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த பேண்ட் வந்து மேலே போயிடும். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம ஃபார்ட்டி இன்ச்சஸ் நம்ம வந்து ஹைட் வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸில் வந்து பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ்க்கு நம்ம மேலே பட்டி ஒரு பார்ட்டாக எடுத்துக்கணும். ஓகேங்களா? இவங்களுக்கு நம்ம எவ்வளோ பட்டி எடுக்க போகிறோம்னா எட்டு இன்ச் அளவு வந்து பட்டி எடுக்க போகிறோம். மீதி தேர்ட்டி டூ இன்ச்சு வந்து கீழே வரக்கூடிய பேண்ட் பார்ட் வரும். ஸோ நம்ம மே இதை வந்து ஃபோல்டிங் வந்து இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதை நாலாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு குறுக்க ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுங்கள், அப்புறம் நீட் வாட்டில் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிங்க. இப்படி நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிங்க. ஓப்பனிங் பாயிண்ட் அந்த பக்கம் வச்சுக்கோங்க, இந்த சைடு ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் வந்து ஃபோல்டிங் சைடு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பக்கம் பட்டி நம்ம கட் பண்ணுவோம். பட்டி கட் பண்ணையில் உங்களுக்கு இந்த இடம் இந்த இடம் வந்து ஃபோல்டிங்காக இருக்கணும். அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு ஒன் இன்ச் வந்து நீங்கள் சேர்த்து எக்ஸ்ட்ரா விட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட்டு பேண்ட்டோட ஹைட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ், ஃபார்ட்டி இன்ச்சஸில் எயிட் இன்ச் பட்டிக்கு போக மிச்சம் நமக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வந்து இதில் வைக்கணும். தேர்ட்டி டூ இன்ச்சஸ்லேயும் ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், கீழே வந்து ஒரு நிமிஷம் தேர்ட்டி டூ இன்ச்சஸ் எவ்வளோ நீளம் வருதுன்னு பார்த்துக்குவோம். இங்கே வந்து கொஞ்சம் கிராஸாக இருக்கிறனால நம்ம என்ன பண்ணலாம், ஒரு லைன் போட்டுக்குவோம், கட்டிங் லைன் போட்டுக்கலாம். அந்த கிராஸ் நேர் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தேர்ட்டி டூ ப்ளஸ் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வேணும் இல்லையா? So thirty two and half inches வந்து நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இதுக்கு இதுக்கு கீழே ஒன்றரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வேணும். எதுக்குன்னா அந்த கீழே வந்து நம்ம கால் லெக்கில் வந்து நம்ம ஒரு ஒன் இன்ச் அளவு ஒரு கேன்வாஸ் வச்சு ஃபோல்ட் பண்ணணும் ஸ்டிஃபாக நிற்கிறதுக்கோசரம். ஸோ இப்போ இங்கே இந்த பேண்ட்டு பீஸ்லேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு ஒரு அளவு வந்து நம்ம அந்த க்ரட்ச் வைக்கணும். அந்த அது வந்து அதனுடைய ஹைட் எவ்வளோ வரும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ஹைட், அதாவது ஹைட் ஆஃப் the person பொறுத்து இது மாறுபடும். ஸோ சின்ன பிள்ளைங்க ஹைட் கம்மியாக இருக்காங்க அப்படின்னா ஏழு இன்ச்சுலேருந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் அவங்க ஹைட் அதிகமாக இருக்காங்கன்னா ஏழரை எட்டு அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி போய் நம்ம வந்து பெருசாக வச்சுக்கலாம். நான் இப்போ இவங்களுக்கு எவ்வளோ வைக்க போகிறேன்னா ஒம்பது ஒம்போதரை இன்ச்சு உங்களுக்கு நான் வைக்க போகிறேன். ஓகேங்களா? ஒன்பதரை இன்ச்சு. இதில் வந்து அரை இன்ச்சு இங்கே போயிடும், தென் இங்கே ஒரு அரை இன்ச்சு போயிடும். அப்படின்னா நமக்கு ஃபைனலாக இதுக்கு அவுட்புட் எவ்வளோ கிடைக்கும்னா இந்த இடத்துல ஒரு எட்டரை இன்ச் அளவுக்கு நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, ஒன்பதரை இன்ச்சு இதே அளவு இங்கேயே மார்க் பண்ணிக்குவோம். ஒன்பதரை இன்ச்சு. இதை அப்படியே லைனை வந்து நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இங்கேயும் இங்கேயும் ரெண்டு பக்கம் ஏன் மார்க் பண்ணுறோம்னா இந்த கிராஸாக லைன் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கிறோம். தென் கீழே அதே மாதிரி லைன் போட்டுக்கலாம். அவங்களுடைய கால் லெக்கு வந்து எவ்வளோ அளவு இருக்குன்னா அதையும் மெசர்மெண்ட் எடுத்துக்கணும். ஸோ அவங்களுடைய அளவு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு டுவெல் பக்கம் வரும். ஸோ சிக்ஸ் இன்ச்சு நம்ம விட்டால் போதும். மேக்ஸிமம் காமனாக சிக்ஸ் இன்ச்சுங்கிறது எல்லாத்துக்கும் கரெக்டாக வரும். சில பேருக்கு ஃபைவ் அண்ட் ஆஃபு இல்லைன்னா அஞ்சே முக்கால் அந்த மாதிரி வரும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நம்ம இதையும் ஒரு ஷேப்பில் வந்து ஜாயின் பண்ணணும். இதுக்கான ஸ்கேலு இருக்குது, உங்களுக்கு கடையில் கிடைக்கும். அந்த ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணலாம். இல்லை நாமளே ஜாயின் பண்ணுறதுனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து தைச்சு இதுதான் வந்து நம்ம தையல் லைன். ஓகேங்களா? இது கட்டிங் லைன், எக்ஸ்ட்ரா வச்சுருக்க கட்டிங் லைன். இது வந்து தையல் லைன். தையல் லைனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்றரை இன்ச்சு கேப் மெ மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட் பண்ணி இங்கே ஆஃப் இன்ச் அளவுக்கு வந்தால் போதும். அப்போ தான் இந்த இடத்துல வந்து ஃபினிஷிங் பக்காவாக உங்களுக்கு கிடைக்கும். இங்கே ஒன்றரை இன்ச் எடுத்திங்கன்னா இந்த இடம் வந்து ஃபினிஷிங் வந்து சுருக்கம் தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் இங்கே வந்து எப்போவுமே ஆஃப் இன்ச் அளவு தான் நீங்கள் வந்து சீம் வந்து விடணும். ஓகேங்களா? இங்கே ஆஃப் இன்ச் மட்டும் இது பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி இங்கே வரையில ஒன்றரை இன்ச் விட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதை கட் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் இப்போ அப்படியே கையோட பட்டிக்கு நம்ம அளவு எடுத்துடலாம். ஸோ பட்டியோட ஹைட் நம்ம எவ்வளோ எடுக்கலான்னு பிளான் பண்ணோம்? எட்டு இன்ச்சு எடுக்கலான்னு பிளான் பண்ணோம். எட்டு கூட நம்ம என்ன பண்ணோம், மேலே வந்து பட் நாடாவுக்கும் ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வேணும். கீழே ஒரு அரை இன்ச்சு, நம்ம மேலே ஒன்றரை இன்ச்சு நாடாவுக்கும் ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறதுக்கும் கீழே ஒரு அரை இன்ச்சு ஸ்டிச்சிங் சீம் அலவன்ஸும் நமக்கு தேவைப்படுது. ஓகே, அவங்களுடைய பட்டியினுடைய அளவு எவ்வளோ வேணுங்கிறது பார்க்கணும். அவங்களுடைய அப்போ நம்ம ஒரு கால்குலேட் பண்ணணும் இந்த இடத்துல.
என்ன பண்ணணும்னா அவங்களுடைய சீட் லூஸ் என்னங்கிறதை எடுத்துக்கணும். சீட் லூஸை வந்து நம்ம என்ன பண்ணணும், நாலால் டிவைட் பண்ணணும். இப்போ அவங்களுடைய சீட் லூஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சு வருது. நாற்பத்தி மூணு இன்ச்சு வந்து நாலால் டிவைட் பண்ணணும். நாலால் டிவைட் பண்ணால் ten point seven five something இதில் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது கூட ரெண்டு இன்ச்சு சேர்த்திக்கோங்க. ரெண்டு இன்ச்சுனா பன்னெண்டே முக்கால் வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த பட்டினுடைய அளவு பன்னெண்டே முக்கால் வேணும். எந்த பக்கம் ஜாயின் பண்ணணுமோ அந்த பக்கம் எக்ஸ்ட்ரா ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஒன் இன்ச் நம்ம அந்த கொடுக்கணும் ஜாயிண்ட் சீம் அலவன்ஸ்க்கோசரம். ஓகேங்களா? ஸோ இதனுடைய ஹைட் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டு இன்ச்சு ப்ளஸ்ஸு மேலே ஃபோல்டிங்க்கும் கீழே ஜாயிண்ட்டுக்கும் ஒன்று ரெண்டு இன்ச்சு சேர்த்தி வரும். மேலே ஒன்றரை ப்ளஸ் அரை ரெண்டு, இந்த பக்கம் பன்னெண்டரை. ஓகேங்களா? பன்னெண்டரை. இப்போ இங்கே பதிமூன்றையாக வச்சுக்குவோம். ஏன்னா இந்த பக்கம் நம்ம ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ பதிமூன்றையாக வச்சுக்கலாம். இப்போ இதோட ஹைட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்து இன்ச்சு வந்து நம்ம ஹைட்டு கொடுக்கணும். அவ்வளோதான். இதுதான் பேண்ட்டு கட்டிங். இதை அப்படியே கட் பண்ணிட வேண்டியதுதான். இந்த பக்கம் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இந்த அளவு கரெக்டாக கீழே இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணணும், எப்போவுமே கட் பண்ணணும். நீங்கள் வந்து மேலே பார் பண்ணிவிட்டு கீழே லைன் போட்டிங்கன்னா என்ன ஆகும், சில டைம் கிராஸாக போய்டும். உங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் கிடைக்காது. ஸோ மெசர்மெண்ட் கரெக்டாக இருக்கும் இருந்தால் மட்டும்தான் ஃபினிஷிங் உங்களுக்கு என்னாகும் ப்ராப்பராக கிடைக்கும். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணும்போது மேலே பீஸு அடி பீஸு ரெண்டு பீஸ் இருக்குது. இந்த ரெண்டு பீஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு கட் பண்ணுங்கள். ஒவ்வொரு மெட்டீரியல் கரெக்டாக உட்காந்துருக்கும், ஒவ்வொரு மெட்டீரியல் நகர்ந்துக்கும். எங்கே நம்ம ஃபோல்ட் பண்ணி மடிக்கணுமோ அப்போ இந்த இடத்துல ஒரு கட் மார்க் போட்டுக்கிட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரே அளவு மெயின்டைன் ஆகும். இல்லைன்னா ஒரு சைடு மேலே ஒரு சைடு கீழேங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அங்கங்கே நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் வர இடம் கட் மார்க் போட்டுக்கோங்க. இது ஸ்ட்ரைட் பண்ணி ஒரு லைன் கட் பண்ணிடுவோம். இது மேலே கீழே இருக்குது இல்லைங்களா, அதுக்காக ஒரு அரை இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ண அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது சென்டர் பாயிண்ட்டும் நம்ம என்ன பண்ணோம், கட் கட் மார்க் கொடுத்துருங்க. ஏன்னா இது ஃபோல்ட் பண்ணி அடிக்கும்போது என்ன ஆகும்னா எது சென்டர் பாயிண்ட்னு வச்சுக்கிட்டோம்னா கரெக்டான ஃப்ளீட்டிங் வந்து நம்ம அந்த இடத்துல கொடுத்துக்கலாம்.
இப்போ இதே மாதிரி நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம், ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதையும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு கட் மார்க் கொடுக்கணும். ஸோ இப்போ இதுலேயும் ஒரு கட் மார்க் கொடுத்துக்கலாம். இது ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு. இப்போ நமக்கு பட்டி ரெடி, பேண்ட் பைஸு ரெடி. நமக்கு இன்னும் என்ன தேவைன்னா நாடாவுக்கு வேணும். நாடாவுக்கு வந்து ஒன்றரை இன்ச் அளவு விட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஒன்றரை இன்ச் அளவு விட்டுக்கலாம். இந்த செல்வர் சைடு கட் பண்ணிடலாம். ஏன்னா இது தைக்கும்போது உங்களுக்கு இந்த பிசுறு பிசுறுலாம் டிஸ்டர்பாக இருக்கும். நம்ம இது என்ன பண்ணணும்னா ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இது கட் பண்ணி எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஜா லென்த்து வேணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை மீட்டர்லேருந்து ஒன்றே முக்கால் மீட்டர் வரைக்கும் லென்த் இருந்தால் போதும். இது நாலு பீஸ் ஜாயின் பண்ணலாம். இது கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா தேவைப்படும்னு நினைக்கிறேன். அளவு மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இந்த அளவே போதும். இதை மட்டும் நம்ம ஜாயின் பண்ணிட்டா போதும். இதில் நாலு பீஸ் இருக்குது. ஸோ இப்போ கட்டிங் வந்து முடிஞ்சுது, பேண்ட் கட்டிங் முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். Thank you for வாட்சிங் this channel.